மேவு சாய்க்காடே. ஏ திருச்சிற்றம்பலம்.
பட்டு இது இரண்டாவது கூட்டமாக நடைபெற்று வருகிறது. நமது பகுதியில் சென்னை கோட்டத்தில் மொத்தம் 10 கிளை சங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த 10 கிளை சங்கங்களில் 5-6 கிளை சங்கங்களில் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. சிறந்த முறையில் கூட்டங்களை போட்டு அங்கே வந்து உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. சில திருக்கோவில்களில் முடிவற்று உள்ளது. சுமார் ஒவ்வொரு திருக்கோயில்களிலும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட 100 பேர் 50 பேர் எதிர்பார்த்தோம். 200-300 பேர் ஒரு ஒரு திருக்கோவில் இருக்கிறாங்க. இது வந்து ஆரம்பம். நம்மளுக்கு ஒரு நம்ம சென்னை மண்டலத்தில் தமிழ்நாடு முழுவதும் நம்ம திருக்கோயில் பணியாளர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றது தெரியல. அதாவது மொத்தமே வந்து ஒரு 3400 சில்லற திருக்கோயில்கள் வந்து முதலில் அல்லாத திருக்கோயிலால் பணிபுரிஞ்சு வரோம். கோயில் எண்ணிக்கை தெரியும். ஆனால் தமிழ்நாடு லெவலில் எத்தனை பணியாளர்கள் இல்லை இருக்கிறாங்கன்ற ஒரு குறிப்பிட்ட உறுப்பினர் தெரியாத வர காரணத்தினால் நம்ம சென்னை கோட்டை தமிழ்நாட்டிலே சென்னை கோட்டம் சார்பாக முதல் முதலாக உறுப்பினர் சேர்க்கையை துவங்கப்பட்டது நம்ம சென்னை கோட்டம் தான். நம்ம தான் ஆரம்பம். இனிமேல் தான் அது மண்டல வாரியாக போய் எத்தனை உறுப்பினர் இருக்கிறாங்கன்றத ஒரு 6-7 மாதத்துக்குள்ள இது நிறைவடையும். அடிப்படையில் நாங்கள் அந்த புக்கை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மேலேயும் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டம் நம்ம இங்கே ஆரம்பிச்சுக்கிறோம்.
கோயில் பணியாளர்களை முழு நேர அரசு ஊழியராக்க வேண்டும். திருக்கோயில் யூனியனின் சென்னை கோட்டம் தாம்பரம் - பல்லாவரம் பகுதி கிளை நிர்வாகிகள் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான ஆலோசனை கூட்டம். தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் நிர்வாகத்தில் உறுப்பினர் சேர்க்கைக்கான தாம்பரம் - பல்லாவரம் பகுதி கிளை நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் கிளை செயலாளர் ராகவ பட்டாச்சாரி தலைமையில் கிளை தலைவர் மாடப்பாக்கம் சம்பத் முன்னிலையில் நேற்று மதியம் தாம்பரம் ரயில் நிலையம் அருகே உள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் கோதண்டராமர் திருக்கோயில் வளாகத்தில் கிளையின் மகளிரணி செயலாளரும் தமிழகத்தின் முதல் பெண் ஓதுவாருமான சு.சுகஞ்சனா இறைவணக்கத்துடன் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிரணி செயலாளர் எஸ். செந்தமிழ் செல்வி கலந்து கொண்டு இக்கூட்டத்தினை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இக்கூட்டத்தில் சென்னை கோட்டத்தின் செயல் தலைவர் எஸ். கீர்த்திவாசன் குருக்கள், சென்னை கோட்ட தலைவர் எஸ். தனசேகர், செயலாளர் தாம்பரம் இரா. ரமேஷ், பொருளாளர் க. வெங்கடேசன், அமைப்பாளர் எஸ். சிவகாமி மற்றும் திருவான்மியூர் வேளச்சேரி கிளை சங்கத்தின் கௌரவ தலைவர் கே. ஈஸ்வரன் குருக்கள் ஆகியோர் கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் கிளை வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்து கிளை நிர்வாகிகளிடையே கலந்தாலோசனை மேற்கொண்டனர்.
இக்கூட்டத்தில் திருக்கோயில்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்து வரும் பணியாளர்களை 110 விதியின் கீழ் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், திருக்கோயில் செயல் அலுவலர் நிலை 4 பணியிடங்களை அரசு தேர்வாணைய மூலம் தேர்வில் 25% உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், கோயில் பணியாளர்களை முழு நேர அரசு ஊழியராக்க வேண்டும் என இக்கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் தாம்பரம் பல்லாவரம் பகுதி கிளையின் கௌரவ தலைவர் கே. குமார், அமைப்பாளர் பி. தன்ராஜ், துணைத் தலைவர்கள் K. Maran, SP Lakshmi Narayana Bhattachari, துணை செயலாளர் ஆர். ரவிசங்கர் குருக்கள், எஸ். பூபதி குருக்கள், எஸ். ராஜேந்திரன், அமைப்பாளர்கள் ஜே. சூரிய நாராயண அர்ச்சகர், V. Srinath Bhattachari, C. Suresh, S. Bothaguru, P. Chandrasekhar, மகளிரணி துணை செயலாளர் கே. காயத்ரி உள்ளிட்ட பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். வருகிற 15ஆம் தேதிக்கு பூங்காநகர் துறைமுக பகுதியில் உள்ள திருக்கோயில்களில் பணிபுரியும் தொழிலாளர்களை 150 உறுப்பினர் சேர்த்து முடிப்பது என முடிவு செய்யப்பட்டது. கிளை பொருளாளர் பெருங்களத்தூர் என். சுப்பிரமணியன் குருக்கள் நன்றி உரை வழங்கினார். ஏற்கனவே 1 திருவெற்றியூர், RK நகர், ராயபுரம் பகுதி கிளை, 2 மதுரவாயில், விருகம்பாக்கம் பகுதி கிளை, 3 பெரம்பூர், மாதாவரம் பகுதி கிளை, 4 ஆவடி, அம்பத்தூர் பகுதி கிளை, 5 பூங்காநகர், துறைமுகம் ஆகிய பகுதி கிளைகளின் நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சிக்கல்கள் இருக்கும். இப்போ சமையல் செய்யக்கூடியவர்கள், திரு அலகு செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி திருவழகு, அப்புறமே பாதுகாவலர்கள், அப்புறம் அர்ச்சகர்கள், அப்புறம் நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, ஓதுவார்கள், அதிகாரிகள்னு எல்லாருக்கும் ஒவ்வொரு சிக்கல்கள் இருக்க செய்யும். அதை வந்து அவங்களாலேயும் ஒருத்தரா வந்து போய் இது பண்ண முடியாது. சரி, நம்ம திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு ஏதாவது நம்மளால முடிந்த நல்லது செய்யணும்னு நினைத்த நல்ல உள்ளங்கள் தான் இப்போ நம்ம முன்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இறைவன் வந்து நமக்கு உண்டான கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு அருள் பாலிக்கட்டும். போன முறை வந்து மாடம்பாக்கம் திருக்கோயில்ல திருவழகு செய்யறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னொரு பணியாளர் அமர்த்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்திருந்தாங்க. அப்ப வந்து உடனே அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கப்பட்டது. ஆனா உடனே அதை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா திருக்கோயில்ல வந்து பணி செய்யணும் அப்படின்னா அந்த முழுக்க முழுக்க சில விஷயங்களை வந்து நம்ம தியாகம் செய்துதான் ஆகணும். அதுக்கு உண்டான எண்ணத்தோட அவங்க வந்து செய்ய தயாரா இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிச்சுதான் ஒரு பணியாளரை வந்து அமர்த்த முடியும். அப்படி இந்த முறை வந்து இந்த கூட்டத்துக்கு வரதுக்குள்ள இறைவன் திருவருளால எங்க கோயில்ல இருக்கக்கூடிய ஐயா வந்து அதுக்கு முயற்சி எடுத்து ஒரு பணியாளரை வந்து இன்னொருத்தரை வந்து அமர்த்தியிருக்காங்க, அமுதா அம்மா அப்படிங்கிறத. அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் எங்க கோயில் சார்பா.
நிர்வாகத்துல. ஆனா நம்ம திருக்கோயில்ல மட்டும் சம்பளம்ன்றது வந்து என்னன்னா, திருக்கோயிலுடைய வருமானத்துல தான் நம்ம இன்னைக்கு சம்பளம் வாங்கி இருக்கிறோம். இதுல வந்து என்னன்னா, ஈஓ, நம்ம அர்ச்சகர், பூசாரி, அதுக்கப்புறம் நம்ம பணியாளர்கள், இவங்க வந்து உடைய முன்னேற்றம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம நிர்வாகத்துல நம்ம திருக்கோயில்ல வருமானத்தை நம்ம வந்து நம்ம கீர்த்திவாசன் அவர்கள் பொருளாளர் அருமையா சொன்னாரு. நம்ம எப்படி வந்து வருமானத்தை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்றோமோ அது மூலியமா தான் நம்ம வந்து வருவாயை வந்து சம்பளத்தை வந்து ஒரு உரிமையோட கேட்க முடியும். அதனால நம்ம சுவாமி கிட்ட இருக்கிறோம். சுவாமியோடைய பெருமைகளை சொல்லி பக்தர்களுக்கு அதோடைய இது மூலியமா நம்ம வருமானத்தை ஈட்டணும்னா, நம்மளுடைய வருமானம் வந்து கோயிலோட வருமானத்துல 40% தான் நம்மளுக்கு சம்பளம் அப்படின்றது. அதுக்குள்ளதான் வழங்க முடியும். நீ என்னதான் வந்து நீங்க வந்து வருமானம் இல்லை, எங்களுக்கு சம்பளம் போடல அப்படின்னு நம்ம குறை சொல்லின்னு இருந்தாலும் நம்மளுடைய எவ்வளவு அளவுக்கு நம்ம வருமானத்தை ஈட்டுறோமோ அதுலதான் நம்மளுக்கு சம்பளம் வரும். அதனால ஒவ்வொரு திருக்கோயிலும் நம்ம பணியாளர்கள் வந்து நம்ம கோயிலுடைய வருமானத்தை உயர்த்துறதுக்கு ஒற்றுமை இருந்து செயல்படுங்க.